ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சாட்டர்டேக்கான vlog பார்த்துடலாங்க. இன்றைக்கான டே எனக்கு எப்படி போச்சுன்னா பயங்கர பிஸியாக போச்சு. எப்போவுமே நான் ஒரு விஷயத்த வந்து சொல்லுவேன் இல்லைங்களா, நீங்கள் கனவு கண்டுக்கிட்டே இருங்க, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க என்னோட நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவுன்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட டான்ஸ் கெரியர். பட் என்னோட கெரியரை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஆயிருக்கு. இடையில நான் ஒரு ஸ்டெப் எடுத்தேன். பட் அந்த டைமில் எனக்கு இந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து எனக்கே தெரியாமல் அது வந்து பயங்கர ஃப்ளாப் ஆகி க்ளோஸ் ஆகி, அதுக்கப்புறம் ஃபேமிலியில் கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் வந்து எல்லாம் ஆல்ரைட் ஆகி நான் நினச்ச மாதிரி எனக்கான ஒரு ஸ்பேஸை வந்து நான் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு எயிட்டீன் இயர்ஸ் டைம் எடுத்திருக்குங்க. அந்த சந்தோஷமான விஷயத்தை தான் நான் இந்த vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா அம்மா வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. ஸோ அம்மா, நான், பாப்பா எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து மார்னிங்க்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க சமையல் செஞ்சுருந்தேன். சீக்கிரமாக செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது வீட்டு மிளகாய்த்தூளுங்கிறதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் கடை மிளகாய் தூளாக இருந்தால் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு இந்த அரைச்சி வைக்கிற குழம்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, காலிஃப்ளவர் குழம்பு, சோயா குழம்பு, அதுக்கெல்லாம் ஒரு மசாலா அரைப்போம். அந்த மசாலாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இந்த ஆயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு நல்ல அரோமா வரும். அந்த டைமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணி அந்த தேங்காய் வந்து போட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தென் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகா, கருவேப்பில் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு காலிஃப்ளவர் போட போகிறேன். நீங்கள் வேணும்னா இதுக்குள்ளே சோயா போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி அரைச்சி வைக்கிற கா காய்கறிகள்னு சிலது இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே போடலாம். இந்த குழம்புக்கு செம சூப்பராக இருக்கும். பட் என்னென்னா நம்ம புளி ஊற்ற மாட்டோம். இது லிட்ரலி நமக்கு வந்து ஒரு சிக்கன் குழம்பு டேஸ்ட் வந்து கிடைக்குங்க. அரைச்சி வைக்கிற அரைச்ச குழம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்கக்கூடிய எல்லா இதுக்குமே இது போடலாம். இதுக்கு முருங்கைக்காய் போட்டாலுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவுமே ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு இடையில அம்மா வந்து எனக்கு பீட்ரூட்டு சொரவி கொடுத்துருந்தாங்க.
அந்த பீட்ரூட்டை வச்சு பீட்ரூட் பொரியல் ரசம் வச்சுட்டாங்க. காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயாச்சு. தென் வந்து பீட்ரூட் பொரியல் ரசம், இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனுவாக இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா திணை அரிசி வச்சு பொங்கல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திணை அரிசி வச்சு பொங்கலுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. திணை அரிசி ஒரு ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு. எப்போவுமே சிறுதானியம் போடுறப்போ பயிர் வகைகள் அதிகமாக போடணும். ஏன்னா சிறுதானியத்தில் ஃபைபர் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரோட்டீன் லெவல் நமக்கு ஈக்குவல் ஆகணுங்கிறதுக்காக பருப்பு வந்து சேர்த்தி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேனில் நெய் ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிவிட்டு கருகாப்பில் போட்டுட்டு உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகாவுமே போட்டுட்டு முந்திரி போட்டு இதெல்லாம் நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துட்டு இதுக்குள்ளே நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா சிறுதானியம், அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிவிட்டு நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் இதுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் நான் தண்ணி ஊற்றுவேன். இதே இது நீங்கள் வந்துட்டு வெண்பொங்கலாக செய்கிறப்போ நீங்கள் வந்து மூணுலேருந்து நாலு டம்ளர், ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தாங்க வச்சுருந்தேன். அவசர அவசரமாக செஞ்சு வச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் அம்மா பாப்பா மூணு பேர் எங்கே கிளம்புனோன்னா, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் சில பர்ச்சேஸ்க்காக போயிருந்தோங்க. இதுதான் என்னோட ஸ்பேஸுக்கான ஒரு அவுட் ட்ராயிங். ஃபஸ்ட்டு வந்து ஒரு போட்டு தருவாங்க இல்லையா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஜினியர் வந்து போட்டு கொடுத்தது. அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னோடய கிளாஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இது ஒரு ஒரு ஸ்டெப்பும் வரப்போவுமே அது பார்க்குறப்பெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இது பண்ணித்தர இன்ஜினியரை தான் நான் ரொம்ப பிடிச்சி டார்ச்சர் பண்ணேன். சீக்கிரம் பண்ணுங்கள், சீக்கிரம் பண்ணுங்கள், எனக்கு இந்த மாதிரி இருக்கணும், இது இந்த மாதிரி இருக்கணும், கிளாஸ் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக அவர் வந்து எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. கண்டிப்பாக இதுதான் என்னோட டான்ஸ் கிளாஸோட நேமுங்க. ஒன்லி டான்ஸ் கிளாஸ் மட்டும் கிடையாது, குழந்தைகளுக்கு தேவையான அபாக்கஸ், ஹிந்தி எல்லாமே சர்டிஃபைடு டீச்சர்ஸை வச்சு கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் என்னோடய அட்ரஸ் தரேன். கண்டிப்பாக குழந்தைகளை கொண்டு வந்து விடுங்க. தென் லேடிஸ்க்காகவே தனியாக ஒரு யூனிட்மே ஸ்டார்ட் பண்ணுறோங்க. அது வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஆரி ஒர்க், அதுக்கப்புறம் வந்து ஜூம்பா வந்து அவங்களோட ஃபிட்னஸ்க்காக ஜூம்பா, தென் ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் ஃப்யூச்சரில் தரேன். இந்த ஒர்க் இருந்ததுனால நாங்கள் ஓடிக்கிட்டே இருந்தோங்க. மத்தியானம் ஒரு பன்னெண்டரை போல் பாப்பாவுக்கு ஸ்கூல் விட்டுட்டாங்க. அன்றைக்கி ஸ்கூலுமே இருந்துச்சு. ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து பாப்பாவுக்கு பதனியெல்லாம் வாங்கி கொடுத்து குடிக்க வச்சு சாப்பிட்டு திருப்பியும் பாப்பாவையும் ரெடி பண்ணி கூப்பிட்டு எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மேட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ்க்கு வாங்க வேண்டியது இருந்துச்சு. இது எல்லாமே வாங்கிட்டு இருந்தோங்க. சாட்டர்டே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த ஒர்க்ஸ் தாங்க போயிட்டு இருந்துச்சு. என்னோட இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கணுன்னா எனக்கு வந்து யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும். எப்போவுமே மாமாவை தான் கூட கூப்பிட்டு சுற்றுவேன். இந்த தடவை மாமா சென்னை போய் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால என்னோட அம்மாவை கூப்பிட்டு போனால் இது என்னோட ஃப்ரெண்டோட யூனிட். அவன் வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து ஹோல்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்த்துட்டு அங்கேருந்து மேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ரேட் கம்பேரிசனுமே பார்த்துக்கிட்டோங்க. இடையில செம பசி ஆயிடுச்சு. ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் இது சாப்பிட்றப்போ. ஒரு பேக்கரியில் போயிட்டு பாப்பா கவின்ஸ் மில்க் ஷேக் வாங்கிட்டா. நான் வந்து பஃப் வாங்கியிருந்தேன், அம்மா டீ கேக் வாங்கியிருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புனோங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் போய் எங்களுக்கு ஒரு பர்ச்சேஸ் இருந்துச்சு. அப்புறம் நைட்டுக்கு ரொம்ப மைல்டாக வந்து ஒரே ஒரு ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றி எல்லோரும் சாப்பிட்டுட்டு எப்பவும் போல் என்னோடய நைட் ஸ்கின் கேருமே முடிச்சுட்டு நான் படுக்கிறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா லெவன் கிட்ட ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டேக்குமே எனக்கு ஷெட்யூல் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கிளாஸ் ஓப்பனிங் வரைக்குமே நமக்கு வந்து கண்டினியூஸாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன் அன்னைக்கான டே எனக்கு இப்படி தான் போகுச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்தோட பிளெஸிங்ஸும் எனக்கு வேணும். எனக்காக நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுற கிளாஸஸ் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும். நான் லேடிஸ்க்காக பிளான் பண்ணியிருக்க விஷயமே நல்ல சக்ஸஸ் கொடுக்கணும்னு கண்டிப்பாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வீட்டில் இருக்க ஒரு ஒரு லேடிக்கான ஆசை என்னென்னா இண்டிவிஜுவலாக நம்ம கையில் ஒரு அமௌண்ட் நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதில் வந்து குழந்தைகளாகட்டும், வீட்டை பார்த்துக்கிறதாகட்டும், இதனால அந்த கனவுகள் வந்து தடைப்பட்டு போகக்கூடாதுங்கிறது தான் என்னோட எண்ணம். ஸோ கண்டிப்பாக என் கூட சேர்ந்து கைகோர்க்க போகிற எல்லா லேடிஸ்க்குமே என்னோடய விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்குமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ தான் ஒரு ஒருத்தருக்கா ஒரு ஒரு பேட்சுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ எங்களோட சக்ஸஸை எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணி நீங்களுமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்குமே ஏதாவது ஐடியாஸ் இருக்குது, லேடிஸ்க்கு இதெல்லாம் பண்ண வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஐடியாஸ் ஐடியாஸ் இருந்தாலுமே கண்டிப்பாக நம்ம வீடியோவோட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களால் முடிஞ்சால் அதையுமே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனியும் நல்ல நல்ல அப்டேட்ஸோட சீக்கிரமாக உங்களை திருப்பியும் சந்திக்கிறேன். Until then, bye. Thanks for வாட்சிங்.